ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆவணி அவிட்டம், ஆவணி பௌர்ணமி, இந்த இரண்டு நாளும் சேர்ந்து வருவது கூடுதல் விசேஷம். நாளைக்கு முக்கியமாக இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கி அதில் தீபம் ஏற்ற வேண்டும் மாலை நேரம். இதை நீங்கள் ஏற்றுவதன் மூலமாக உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், எந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பௌர்ணமி என்றாலே அது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நாள், வழிபாட்டிற்குரிய ஒரு நாள். இதுலயும் மிகவும் முக்கியமாக அம்பிகை சந்திரன் மட்டும் இல்லாம எல்லா விதமான தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள்னே சொல்லலாம். சந்திரன் ஒவ்வொரு மாதத்திலையும் எந்த நட்சத்திரத்துல வருகின்றாரோ அதை பொறுத்துதான் அந்த மாதத்துல பௌர்ணமியானது விசேஷமாக சொல்லலாம். அந்த வகையில தான் நாளைக்கு திங்கட்கிழமை ஆவணி மாதத்தின் அவிட்டம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகின்ற விசேஷமான பௌர்ணமி நாள் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அற்புதமான நாள்ல நம்ம இறை வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த ஒரு பொருளை வாங்கி தீபத்தை ஏற்றும் போதும் நம்ம வீடு முழுவதுமே செல்வம் நிறைந்து இருக்குங்க. ஆன்மீக ரீதியான இந்த தகவலை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலில் ஆவணி அவிட்டத்துல செய்யக்கூடியது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த ஆவணி அவிட்டம் நாள் நாளே பூணூல் மாற்றுவது மிகவும் ஒரு முக்கியமான வழிபாடுன்னு சொல்லலாம். அதனுடன் சேர்த்து உமா மகேஸ்வர பூஜை வீட்டில் செய்வது மிகவும் விசேஷம். அதே போல குழந்தைகளுடைய கல்வி ஞானம் சிறந்து விளங்கணும் அப்படின்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு தாராளமாக இன்றைய தினத்துல நீங்க செய்யலாம். அது நாளைக்கு இந்த ஆவணி அவிட்டம் பௌர்ணமி நாள்ல செய்யும் பொழுது அவர்களுடைய கல்வி திறன் பல மடங்கு பெருகும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நம்ம வாங்கக்கூடிய இந்த ஒரு பொருள் மூலமாக நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும், தன தானியத்திற்கு பஞ்சம் வராது, மகாலட்சுமி கடாட்சமும் தவறாமல் வீட்டுல நிலைத்து இருக்கும். இந்த பொருளை எப்படி வாங்க வேண்டும், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும் அப்படின்றத பார்த்துடலாம். தங்கத்திற்கு நிகரான இந்த ஒரு பொருள் ரொம்பவும் விசேஷமானதுங்க. இதை நீங்க வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்க வீட்டுல தங்கம் வாங்கினா எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் செல்வமும் நிறைந்து இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு தங்கம் வாங்கினதற்கு இணையான பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமையோட இந்த பௌர்ணமி வர்றது கூடுதல் விசேஷம். பொதுவாகவே திங்கட்கிழமையினாலே சந்திர பகவானை வழிபாடு செய்வோம். அந்த வகையில மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல சந்திரனை தரிசித்து பௌர்ணமி வழிபாட்டையும் நம்ம செய்யும் பொழுது பலன் அதிகமாக இருக்கும். சரி, எந்த ஒரு பொருளை வாங்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க வாங்கக்கூடிய பொருள் நெல் மணிகள். இந்த நெல் வந்து தானியங்கள்லேயே தங்கத்திற்கு நிகராக பார்க்கக்கூடிய ஒரு தானியம். இது எல்லா கடைகள்லயும் கிடைக்கும், பூஜை கடைகள்லயும் கிடைக்கும். நீங்க இதை வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு ஒரு கைப்பிடியாவது இதை வாங்கிட்டு வாங்க. இதை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்பொழுது தங்கம் வாங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். இது முக்கியமா பாத்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு தொடர்பான எந்த ஒரு பொருளை வாங்கினாலுமே அது விசேஷம் தாங்க. இதனுடன் சேர்த்து கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பச்சரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாம் வாங்கலாம். எப்பயுமே நான் பதிவுல உங்களுக்கு சொல்றது இதுதான். நல்ல நாட்கள்ல சில பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மங்களங்கள் நமக்கு நிறைய பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாளைக்கு வஸ்திரம் வாங்குறதும் கூடுதல் சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைக்கு தங்கம் வாங்குங்க. வாய்ப்பு இல்லாதவங்க நீங்க என்ன பண்ணுங்க, தங்கத்திற்கு இணையான பொருளான இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்க. வீட்டுல மகாலட்சுமி தாயாரை நினைத்து பூஜை செய்வது செல்வ வளங்களை நமக்கு பெருகச் செய்யும். இந்த நாள்ல நம்ம வீட்டில் இருக்கின்ற சின்ன சின்ன விக்கிரகங்களுக்கு வழிபாடுகள் தவறாமல் செய்யுங்க. அதுல லக்ஷ்மி அன்னபூர்ணி தாயார் சிலை எல்லோர் வீட்டிலையும் இருக்கும். நீங்க நெல் மணிகளை ஒரு தட்டுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல விக்கிரகங்களை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. அடுத்தது முக்கியமானது தீபம் தாங்க. இந்த தீபத்தை எப்படி ஏத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். நெல் மணிகளை சிறிதளவு என்ன பண்ணுங்க, ஒரு தாம்பூல தட்டுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல இரண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு பசுனை ஊற்றி தீபம் ஏத்துங்க. இந்த தீபமும் வீட்டுல வற்றாத செல்வத்தை, வறுமையை நாளைக்கு முக்கியமா எல்லா நாட்கள்லயும் உங்களுக்கு வறுமை அப்படின்றது இருக்காது. அதே போல இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் வந்து மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல இந்த தீபத்தை ஏத்துங்க. அதே போல குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா இந்த நாள்ல முடிந்த அளவுக்கு ஒரு பதினோரு குழந்தைகளுக்காவது நீங்க நோட்டு, பேனா இந்த மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட அது தொடர்பான பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களுடைய குழந்தைகள் கையால கொடுக்க செய்யுங்க. நம்ம வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகுவதற்கும் வறுமை நீங்குவதற்கும் செல்வம் கொழிக்கவும் குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் நாளைக்கு தவறாமல் இந்த ஆவணி அவிட்டம் பௌர்ணமி வழிபாடு நம்ம மாலை நேரத்துல செய்யும் பொழுது சாக்ஷாத் அம்பிகையனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் ஒரு வீட்டுல கிடைத்தாலே அந்த வீடு சுபிக்ஷமாக செல்வ செழிப்போடு அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு சகல சௌபாகியங்களோடு இருக்கும். அதனால நாளைக்கு தவறாமல் இந்த பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க.
யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. வயிறார அவர்களுக்கு நீங்க உணவு கொடுக்கும் பொழுது, பசியார அவர்களுக்கு நீங்க உணவு கொடுக்கும் பொழுது உங்க வீட்டுல பஞ்சம் அப்படின்றது இருக்காது. அவர்கள் வாழ்த்தும் பொழுது உங்களுடைய குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். இந்த ஒரு தானத்தை நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. வாழ்க வளமுடன். அனைவரும் ஆவணி அவிட்டம் அன்று இந்த வழிபாட்டு முறையை செய்து பலன்கள் மிகுதியாக பெற வேண்டும். ஓம் சந்திர பகவானை போற்றி, ஓம் சந்திர பகவானை போற்றி, ஓம் சந்திர பகவானை போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.